அன்பர்களுக்கு வணக்கம். கர்ணனும் கிருஷ்ணரும் உரையாடும் உரையாடல் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். எனக்கு தெரிந்தது, நான் அறிந்தது, நான் படித்தது, நான் கேட்டது, இதுதான் நான் சொல்லும் மகாபாரதம். ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி இது. கர்ணன் கிருஷ்ணனை பார்த்து கேட்டார், என் தாய் நான் பிறந்த உடனே என்னை ஆற்றில் விட்டுவிட்டார். நான் சத்திரியன் அல்ல என்று கூறி துரோணாச்சாரியாரும் எனக்கு கல்வி கற்றுத்தரவில்லை. பரசுராமர் எனக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்தால், ஆனால் சத்திரியன் என கூறி நான் படித்த எல்லாவற்றையும் மறக்க எனக்கு சாபமும் கொடுத்தார். ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலம் தாக்கப்பட்டது. அதனுடைய சொந்தக்காரர் என்னுடைய தவறுக்காக என்னை சபித்தார். திரௌபதியின் சுயம்வரத்தில் நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக அவமானப்படுத்தப்பட்டேன். தாய் குந்தி கூட இறுதியாக தன் மற்ற மகன்களை காப்பாற்ற மட்டுமே என்னை தேடி வந்தார். இப்படி சுற்றி இருப்பவர்கள் அனைவராலும் வஞ்சிக்கப்பட்ட பொழுது துரியோதனனின் அன்பு மூலமாகவே எனக்கு எல்லாம் கிடைத்தது. ஆகையால் அவன் பக்கம் நான் நிற்பது எப்படி தவறு என்று கர்ணன் கிருஷ்ணரை கேட்டார். அதற்கு கிருஷ்ணர் கர்ணனை பார்த்து, கர்ணா, நான் ஒரு சிறையில் பிறந்தேன். என் பிறப்புக்கு முன்பே மரணம் காத்திருந்தது. நான் பிறந்த இரவு அன்றே என் பெற்றோரிடமிருந்து நான் பிரிக்கப்பட்டேன். நீ சிறுவயதில் குதிரைகள், ரதங்கள், அம்புகள், வாள் ஆகியவற்றின் இரைச்சலுடன் வளர்ந்திருப்பாய். ஆனால் நானோ மாட்டுக்கொட்டகையில் வைக்கோல், சாணம் இவைகளுக்கிடையே வளர்ந்தேன். நடக்க ஆரம்பிக்கும் முன்னே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்தன. அவைகளில் இருந்து நான் தப்பித்தேன். எனக்கு நல்ல கல்வி கிடைக்கவில்லை. மற்றவர்களைப் போல எனக்கு வில், அம்பு போன்ற பயிற்சிகள் கிடைக்கவில்லை. ஆனாலும் அனைவரும் நான் தான் நடக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்று கூறுகிறார்கள். நீங்கள் ஆசிரியர்களால் மதிக்கப்படுகிற போது நான் எந்த கல்வியும் பெறவில்லை. நான் 16 வயதில்தான் ரிஷி சாண்டிபனியின் குருகுலத்தில் சேர்ந்தேன். ஜராச்சந்திடமிருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக யமுனா நதிக்கரையிலிருந்து கடலிருந்தும் தூரத்தில் என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியிருந்தது. வாழும் இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு நான் ஓடிப்போக வேண்டியிருந்தது. துரியோதனன் போரில் வெற்றி பெற்றால் உனக்கு நிறைய பொருட்கள் கிடைக்கும், நாடுகள் கிடைக்கும், சேனைகள் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். ஆனால் பாண்டவர்களுடன் சேர்ந்து யுத்தம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? கிருஷ்ணர் தான் இங்கு போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே மிஞ்சும். அனைவரிடத்திலுமிருந்து எனக்கு கெட்ட பேர் மட்டுமே கிட்டும். அனைத்திற்கும் நான் தான் காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே என்னை வந்து சேரும். வேறு எதுவும் எனக்கு கிடைக்காது.
கர்ணா, ஒன்றை நினைவில் கொள். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சவால்கள் உள்ளன. வாழ்க்கை எப்பொழுதுமே மிகவும் இலகுவாக எளிதாக இருப்பதில்லை. மனசாட்சிப்படி தர்மத்தின் பால் நிற்பதே சரியானது. எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோம் என்பது முக்கியமல்ல, எத்தனை முறை நாம் அவமானப்படுத்தப்பட்டோம் என்பதும் முக்கியமல்ல, எத்தனை முறை வீழ்ச்சி அடைகிறோம் என்பதும் முக்கியமானதல்ல. அந்த நேரத்தில் நாம் எப்படி மீண்டும் எழுந்தோம் என்பதே மிக மிக முக்கியமானது. நம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம்மை தவறான பாதையில் போகுவதற்காக உரிமை கொடுக்கவில்லை. எப்பொழுதும் நினைவில் கொள், வாழ்க்கை என்பது ஒரு பாதை. சில நேரங்களில் கரடுமுரடாக இருக்கலாம். பல நேரங்களில் நம்மை வீழ்த்துவதற்காகவே பல சந்தர்ப்பங்கள் உருவாகும். அந்த நேரத்திலும் நாம் எப்படி தர்மத்தின் வழி செல்வது மட்டுமே நாம் நினைவு கொள்ள வேண்டும். தவறான பாதையில் வாழ்க்கை நம்மை கொண்டு செல்லும் பொழுது கூட நாம் அந்த வழியில் போகாமல் தர்மத்தை எப்படி நிலைநாட்டுவது என்பது மட்டுமே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் கரடுமுரடான பாதையில் நம்மை வாழ்க்கை கொண்டு செல்லும் பொழுது அதை கடப்பது நம் காலணிகளால் அல்ல, நாம் எடுத்து வைக்கும் அடிகள் மூலமாகவே நாம் அதை கடக்க முடியும். அதை மட்டும் நாம் நினைவு கொள்ள வேண்டும் என்று கிருஷ்ணர் கர்ணனுக்கு கூறினார். இது கர்ணனுக்கு மட்டும் சொல்லும் செய்தி இல்லை, இது நம்ம அனைவருக்கும் சொல்லும் செய்தி தான். நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு கஷ்டம் ரெண்டு கஷ்டம் இல்லை, வாழ்க்கை ஃபுல்லாகவுமே ஏதோ ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கஷ்டம் வரும்போதெல்லாம் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக நம்ம தர்மத்தோட பாதையை விட்டுட்டு தவறான பாதையில் செல்லக்கூடாது. நமக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதை நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. நிச்சயம் எது நியாயமோ அந்த வழியில் தான் நம்ம செல்லணும். அப்படி சென்றால் மட்டும்தான் வாழ்க்கை எது வரைக்கும் போகுமோ அது வரைக்கும் நம்மளால் நிம்மதியாக பயணிக்க முடியும். வருகின்ற கஷ்டத்தில் அந்த நேரம் நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி தவறான பாதையை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா நிச்சயம் நம்மளால் நெடுந்தூரம் நிம்மதியாக பயணிக்கவே முடியாது. எப்பொழுதுமே தர்மத்தோட வழியில் தான் செல்லணும். நம்ம செய்யும் தானமும் தர்மமும் நம்மளை மட்டும் இல்லை, நம்ம சந்ததிகள் அனைத்தையுமே நின்று காப்பாற்றும். இது சத்தியமான உண்மை. நாம் தானம் செய்கிறவர்களை ஒருபொழுதும் தடுக்கக்கூடாது, அது மிகப்பெரிய பாவம். குருஷேத்திர போருக்கு முன்னாடி அர்ஜுனனும் கிருஷ்ணனும் உரையாடும் உரையாடல் தான் கீதாச்சாரம். இங்கு எது நடக்கிறதோ அது அத்தனைக்கும் இறைவன் தான் காரணம். இங்கே நம்ம எதை நினச்சாலும் நம்மளால் எதையுமே நடத்த முடியாது. நடக்கிற அனைத்தும் இறைவன் செயல் நினச்சிக்கிட்டு போனால் மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும். அதே போல் நம்ம நினச்சதுக்கு மாறுதலாக வேறு ஏதாவது நடந்துச்சுன்னா கூட இப்படி ஏன் நடந்துச்சு, அப்படி ஏன் நடந்துச்சுன்னு அதால் நம்ம வருத்தப்பட்டு இருந்தோன்னா வேறு எதுவுமே நமக்கு கிடைக்காது, வருத்தம் மட்டும்தான் மிஞ்சும். அதுவும் கடவுள் செயல்னு நினச்சிக்கிட்டு கடந்து போக பழகிக்கணும். எப்போ நம்ம ஒரு விஷயத்துலேருந்து கடந்து போக பழகிட்டோம்னா எல்லாமே நமக்கு சுலபமாயிடும். அதே போல் நமக்கு நோய்கள் வந்து அண்டாது. நமக்கு உண்மையான சொத்தே ஆரோக்கியம் மட்டும்தான். நம்ம இறுதி வரைக்கும் நம்ம கூட வரப்போகிறது நம்மளோட இந்த உடம்பு மட்டும்தான். அதனால் நோய்கள் வராமல் இந்த உடம்பை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு ரொம்ப முக்கியம் மன கவலைப்படக்கூடாது. மன கஷ்டம் இல்லைனாலே நமக்கு வந்து ஆரோக்கியம் நம்மளை வந்து சேர்ந்துருங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். மற்றவங்களுக்கு பணங்காசு கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசணும். அது கூட ஒரு உதவி தான். நம்மளால் மற்றவங்களுக்கு பணங்காசு கொடுத்து உதவ முடியலன்னா ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளால் அவங்க வாழ்க்கை வளம் பெறுறதுக்கு நம்பிக்கை கொடுக்க முடியும்னா அவங்களுக்கு நிச்சயம் நம்பிக்கை கொடுங்க. அதை கொண்டு அவங்க வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது டெம்பிள்ஸ் பிளேலிஸ்டில் உள்ள எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோன்னா அந்த கோயிலோட தல வரலாறு, தல சிறப்பு தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா அந்த கோயிலில் போய் தரிசிச்சுட்டு முழு பலனையும் நம்மளால் அடைய முடியும். நம்ம கோயிலுக்கு போயணும், சாமியை கும்பிட்டோம், அப்படியே வந்துட்டோன்னா நமக்கு அந்த கோயிலோட வரலாறும் சிறப்பும் என்னன்னே தெரியாது. ஏன் இந்த கோயில் இங்கே வந்துச்சு, இந்த கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டா என்ன பலன், இது எல்லாமே நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு நேரம் கிடைச்சா அத்தனை பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களும் துணை புரிவார். நன்றி, வணக்கம்.